கம்பெனியில் ஒரு புள்ளி வர சொல்லுது ஆனால் தமிழக முதல்வர் ஒரு கொம்ப நாளையும் எங்களை அசைக்க முடியாதுன்னு சொல்கிறார் கொலை கொள்ளை திருட்டு போதை பொருள் பாலியல் என்ற தமிழகத்தை பொறுத்த வரையிலே இன்றைக்கு தென் மாநிலங்களிலேயே அதிக அளவு இதன் காரணமாக சட்டம் ஒழுங்கு குலைந்திருக்கின்றது அது தமிழகம்தான் என்பதை நான் மிக வேதனையோடு குறிப்பிட விரும்புகிறேன் இந்த பிரச்சனைக்கு தொடர்ந்து இரண்டு மூன்று வருடங்களாகவே முற்றுப்புள்ளி வைக்க முடியாத அரசாக இந்த அரசு திணறிக் கொண்டிருக்கிறது இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட கோவையிலே படிக்கின்ற ஒரு மாணவிக்கு நேர்ந்த கொடுமையை நாம் பத்திரிகை தொலைக்காட்சியிலே பார்த்தோம் தமிழகத்திலே மாணவிகளுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று தெரிகிறது நிச்சயமாக வருகின்ற தேர்தலிலே மாணவிகளும் பெண்களுமே இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்பதிலே மாற்றுக்கருத்து இருக்க முடியாது திமுகவுக்கும் போட்டி விஜய் வந்து அவராக மத்தியில் பெரிய கட்சி பாஜக தமிழகத்தினுடைய பெரிய கட்சி அதிமுக இந்த இரு கட்சிகளுடைய கூட்டணி தமாக போன்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் இந்த கூட்டணியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது எங்கள் அணியை பொறுத்தவரையில் தமிழக மக்களுடைய எண்ணங்களை தொடர்ந்து பிரதிபலித்து கொண்டிருக்கிறோம் அதன் அடிப்படையிலே திமுகவுக்கு எதிர்மறை வாக்கு அதிகரித்து கொண்டு போகிறது இந்த அணி தற்போது தமிழகத்தினுடைய முதல் அணியாக மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற அணியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த அணியிலே வருகின்ற மாதங்களிலே இன்னும் பல கட்சிகள் சேரக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறது திமுகவை வேண்டாம் என்று கூறுகின்ற கட்சிகளெல்லாம் ஒத்த கருத்தோடு இணைந்து வீழ்த்தக்கூடிய ஒரு நல்ல நிலை வரும் மாதங்களில் ஏற்படும் என்று நான் நம்புகிறேன் தொடர்ந்து வாக்கத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில் பெஞ்ச மழைக்கு இன்னும் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு அறுபத்தி மூணு கோடி ரூபாய் நிவாரணம் தர வேண்டும் தொடர்ந்து தமிழக அரசு அரசுக்கு நீங்கள் விவசாயினுடைய வயிற்றிலே அடித்த அரசு எந்த அரசும் தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது திமுக அரசை பொறுத்தவரையிலே விவசாயிகளை தானோ என்று நினைத்து கொண்டிருக்கிறது எந்த அவசர மழைக்கும் விவசாயினுடைய நஷ்டத்திற்கு அரசு அவர்களோடு துணை நிற்கவில்லை எந்த சூழலிலும் விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக இந்த அரசு செயல்படவில்லை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயத்தை இந்த அரசு செய்யவில்லை எனவே விவசாயிகள் இந்த அரசின் மீது கடும் கோபமாக இருக்கிறார்கள் என்பதில் மாற்று இருக்க முடியாது அரசனுடைய வருங்கால தேர்தலிலே தோல்விக்கு விவசாய பெருங்குடி மக்களும் அடித்தளமாக அமைவார்கள் Saya, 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 s a saya, s a s a s a a s a a s a y s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s a s よく見ますね。